எனக்கேற்ற கல்வி எது? பொதுவாக 10ஆம் வகுப்பு படித்ததற்கு பிறகு 11வதுல என்ன பாடங்களை தேர்ந்தெடுக்கிறது என்பது மாதிரியான குழப்பம் வந்து இருக்கும். பிளஸ் 2 முடிச்சதற்கு பிறகு ஆர்ட்ஸ் என்ன கோர்சஸ் எடுக்கலாம், சயின்ஸ் கோர்ஸ் எடுக்கலாமா, இன்ஜினியரிங் எடுக்கலாமா, மெடிசன் போகலாமா, பாராமெடிக்கல் போகலாமா என்கின்ற மாதிரியான சில கேள்விகள் வந்து இருக்கும். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்களுடைய ஆர்வம் என்ன, அந்த ஆர்வத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய படிப்புகள் எந்த மாதிரியான ஸ்கோப் வந்து ஃபியூச்சர்ல வந்து இருக்கிறது, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கான படிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, அதிகாரத்தை பெறுவதற்கு படிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, சமூகத்திற்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, ஒட்டுமொத்தமாக சமூகத்தை புரட்டி போடக்கூடிய படிப்புகள் என்னென்ன, பிசினஸ் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய படிப்புகள் என்னென்ன, டெக்னாலஜி சார்ந்து இன்னைக்கு மார்க்கெட்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய படிப்புகள் என்னென்ன, அடுத்து ஃபியூச்சர்ல என்னென்ன மாதிரியான ட்ரெண்டிங்ல என்னென்ன மாதிரியான படிப்புகள் வரவிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் விளக்குவதற்காக இந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
மதுரையில் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை. இடம் வண்டியூர் டோல்கேட் அருகில், மதுரை. இளைஞர்களே, ஏகத்துவ எழுச்சி பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தென் மண்டல மாவட்டங்கள்.